என்னோடய ஃபேவரட் மோர் மிளகாய் இது. இது எப்படி செய்யணும்னா, நல்லா ஒரு கிலோ அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஈரம் இல்லாமல் எடு காஞ்சதுக்கப்புறம், காயறதுனா நார்மலாக ஃபேன் காற்றுலேயே காஞ்சதுக்கப்புறம் அந்த காம்பெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி விடணும். ஃபுல்லாக எடுத்துடக்கூடாது. ஒரு பின் வச்சு சின்னதாக கீறல் போட்டு விட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து தயிர் நல்லா உள்ளே அப்சர்வ் ஆகும். அதுக்காக அதில் வந்து ஒரு ஒன்றரை பாக்கெட்டு பத்து ரூபா தயிர் பாக்கெட் வந்து ஒரு ஒன்றரை பாக்கெட் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் முடிஞ்ச வரையுமே கம்மியாகவே போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு கரிக்கும் காஞ்சதுக்கப்புறம். ரொம்ப உப்பு கரைச்சா எனக்கு பிடிக்காது. ஸோ தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாம். இது நல்லா தண்ணி ஆட் பண்ண தேவையில்ல. நல்லா ஊறுனாவே அதுவே தண்ணி வரும். ஓவர் நைட் ஃபுல்லாக இதை குலுக்கி வச்சு மூடி வச்சிட்டதுக்கப்புறம் ஃபுல் நைட்டு விட்டுட்டு மறுநாள் காலையில் எடுத்து வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் காய வைக்கும்போது வெறும் மிளகாவை மட்டும் எடுத்து காய வச்சா போதும். மோர் வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். மறுநாளும் அதே அதே மோர்லேயே போட்டு எடுத்து வைக்கணும். மோர் காலி ஆகிற ஒரு டூ டைம்ஸ் இந்த மாதிரி பண்ணாவே போதும், மோர் காலி ஆகிடும். ஒன்றரை பாக்கெட் தானே போட்டிருக்கேன். ஸோ அதனால் அதை நல்லாவே ஃபுல்லாக ஈரம் இல்லாமல் அந்த வெயிலில் நல்லா காய வைக்கணும். Day one, day two, day three, day four நல்ல வெயில் அடித்தா மூணு நாளே போதும். எனக்கு வெயில் பத்தலை. ஸோ நாலு நாள் ஆச்சு நல்லா காய.